ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை எண்ணும் எழுத்தும் கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகே டீச்சர்ஸ், எண்ணும் எழுத்தும் ஒன் டு ஃபிஃப்த் பிப்ரவரி மாதம் நான்காம் வாரத்துக்கான பாடக்குறிப்பு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒன் டு ஃபிஃப்த் எல்லாமே பார்க்கலாம். Fourth fifth Tamil medium, English medium, continue one to third அப்படி இருக்கும். ஓகே, நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஸோ not subscribe பண்ணிட்டு தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேங்களா? அப்பதான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, ஃபோர்த்து ஃபிஃப்த் தமிழ் ஒரு கண்டினியூ, அப்படியே இங்கிலீஷ் மீடியம் இருக்கும். அப்படியே கண்டினியூ ஒன் டூ தேர்ட் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்க டீச்சர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஈவினிங் உங்களுக்கு பிடிஎஃப் நான் கொடுத்துருவேன். டிஸ்கிரிப்ஷனை நீங்க செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் நாளைக்கு உங்களுக்கு மார்னிங்கே நான் அப்டேட் பண்ற மாதிரி பார்த்துடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் கூட நீங்க பிடிஎஃப் கூட download. Fourth fifth maths Tamil medium, அப்படியே இங்கிலீஷ் மீடியம் பார்த்துக்கோங்க. அப்படியே கண்டினியூ ஒன் டூ தேர்டு இருக்கும். மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் பிடிஎஃப் நான் குரூப்ல அப்டேட் பண்ணுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Science science English medium. Next பார்த்தீங்கன்னா சோசியல் தமிழ் மீடியம், அதோட கண்டினியூட்டி. இது பார்த்தீங்கன்னா சோசியல் இங்கிலீஷ் மீடியம், அதோட கண்டினியூட்டி. ஓகே, இப்போ ஒன் டூ தேர்டு தமிழ். இதில் டூ அப்படின்றத நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருப்போம். பிப்ரவரி மூன்றாம் வாரத்திற்கானது அப்படின்னு எழுதிக்கோங்க டீச்சர்ஸ். ஒன் டூ தேர்டு அதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், ஓகேங்களா? லாஸ்ட் வீக்குக்கான நோட்ஸ் ஆஃப் லெசன் லிங்க் நான் கொடுத்துட்றேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், அதோட continuity. Okay, maths Tamil medium, அதோட continuity, and then English medium. Okay teachers, fourth fifth எல்லாமே கொடுத்தாச்சு. ஒன் டூ தேர்டு இருக்கு. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் செட் பண்ணிக்கோங்க. நம்ம எஃப்ஏபி அசஸ்மெண்ட்டுக்கான ஆன்சர் கீயும் ஃபுல்லாக நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ எம்இசியில் உள்ள ஆன்சர் கீ நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பண்ணால் மட்டும்தான் போடுற வீடியோஸ்ல நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபர்தர் டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸ்ல கேளுங்க. ஓகே, மீண்டும் மற்ற வீடியோ சந்திப்போம்.